Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நாசிக் மஜீத் எழுதிய மௌனத்தின் பின்னரான கவிதை முதலில் இடம்பெறுகிறது.
கற்பிதங்கள் நிறைந்த காலப்பெருவழியுள் புனிதம் பூசி மெழுகிய மனிதங்களோடு வாழக் கிடைத்தது மனவருத்தம்தான் உண்மையாகவே. கற்பிதங்கள் நிறைந்த காலப்பெருவழியுள் புனிதம் பூசி மெழுகிய மனிதங்களோடு வாழக் கிடைத்தது மனவருத்தம்தான் உண்மையாகவே. அதுவேனோ தெரியாது, உண்மையாயிருத்தலின் அன்பையுணராது வெற்று புன்னகைகளோடும் போலிக் கைகோர்ப்புகளோடும் நீட்சி கொள்ளும் நாட்கள் குறித்து மிகுந்த துன்பமென்னில் நிலை கொள்கிறது. மனம் காயப்படும்படியான வார்த்தைகள் தடவி பேசுவதுதான் இயல்பாகவும் இருப்பாகவும் போயிற்றவர்களுக்கு. கனவு கிழிப்பதும் காயம் விதைப்பதும் அவர்களானவர்களின் உள்ளத்துப் பெருவழியில் சந்தோஷ விதைகளை தூவுகின்றதென்னவோ கேள்விகளில் மூழ்கிப் போகிறேன் நான். என் உதடுகள் உடுத்தியிருக்கும் மௌனங்களும் வறண்டு போன மண் தரையிலிருந்தெழும்பும் வெப்பம் போன்ற கனதி நிறைந்த கவலைகளும் அவர்களானவர்களின் கண்களுக்கும் காதுகளுக்கும் நிச்சயம் தெரியப்போவதில்லை. அடிபட்ட ஆன்மாவிலிருந்து மேற்கிளம்பும் வலியின் அலறலும் அவர்களை எதுவும் செய்யப்போவதில்லை. எஞ்சிக் கிடக்கும் சொற்பக் கனவுகளுக்கும் நஞ்சு பருக்குவதான கோரக்கனவுகளின் விழிப்பு நிலையோடு என் இரவுகள் புலர்கின்றன. மென்மை விரும்பும் உள்ளமுள்ளவர்களும் இல்லாமலில்லை. அவர்களை மிகுந்து நேசிக்கிறேன். எனது அன்பையும் அவர்களிடம் விண்ணப்பிக்கிறேன். நேசம் தடவி எடுத்த பச்சை புன்னகையையும் கழுவி எடுத்த மனசிலிருந்து வெளிப்படும் வார்த்தைகளையும் செவியேற்கிறேன் அவர்களிடமிருந்து. திறந்த உள்ளத்தோடு பேசும் ஆத்மாக்களே, மௌனத்தின் பின்னரான எனது கவிதை குறித்த கவலைகள் வேண்டாம் உமக்கு. என் ஞாபக இடுக்குகளில் எஞ்சிக் கிடந்ததை எனக்கு தெரிந்த மொழியில் இறக்கி வைத்திருக்கிறேன். அவ்வளவுதான்.
அடுத்து வருவது கருத்து வழி. இம்மாதம் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய திகதிகளில் நடைபெறவுள்ள உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய மாநாடு குறித்து இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகத்தின் உபதலைவர் மர்சூ மௌலானா தெரிவித்த கருத்து.
உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பொன்விழா மாநாடு டிசம்பர் மாதம் இலங்கையில் இடம்பெற இருக்கிறது. இலங்கை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் இதனை வழிநடாத்தி செம்மையாக செயற்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்று இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய இந்த நூற்றாண்டிற்கான தேவைப்பாடு உணரப்பட்டிருக்கிறது. எங்களுடைய வரலாறுகளும் எங்களுடைய முதுசங்களும் மறக்கடிக்கப்பட்டு எங்களுடைய இளம் தலைமுறைக்கு எதை கையளிப்பது தொடர்பாக பல்வேறு வாத பிரதி பிரதிவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற தருவாயில் இந்த பொன்விழாவை நடாத்துவது என்பது காலத்தின் தேவை என்று இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் கருதுகிறது. சர்வதேச ரீதியிலும் இருந்து பல்வேறு பேராசிரியர்களும் ஆளுமைகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சிங்கப்பூர், மலேசியா, இந்தியா உள்ளிட்ட அனைத்து பல்கலைக்கழகங்களில் இருந்தும் பேராசிரியர்கள் வருகை தர இருக்கிறார்கள். முஸ்லிம்களுடைய வரலாற்று தடயங்களை இல்லாதொழிக்கச் செய்து ஒரு தனித்துவம் இல்லாத சமூகமாக முஸ்லிம்களை கட்டமைக்க முயற்சிக்கின்ற காலத்தருவாயில் முஸ்லிம் சமூகத்தினுடைய வரலாற்று ஆதாரங்களையும் எங்களுடைய மூதாதையர்கள் இலங்கையினுடைய இறையாண்மையை பாதுகாத்த வரலாறுகளையும் ஆன்மீக சமூக அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக சமூகமாக நாங்கள் வாழ்ந்த வரலாறுகளையும் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய உள்ளீடுகளின் மூலமாகத்தான் நாங்கள் ஆவணப்படுத்த முடியும் என்பதை இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் உணர்ந்ததன் விளைவாகத்தான் இந்த மாநாடு தற்பொழுது வெகு கோலாகலமாக இடம்பெற இருக்கிறது. இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய தொன்மம் அல்லது அதனுடைய தொடக்கம் என்று பேசுகிற பொழுது மருதமுனையை பிறப்பிடமாக கொண்ட சையத் ஹசன் மௌலானா அவர்களை மறக்க முடியாது. அவருடைய ஆதங்கம் என்று பார்க்கின்ற பொழுது தமிழ் இலக்கிய பரப்பில் முஸ்லிம்களுடைய ஆன்மீக இலக்கியங்களை உள்நுழைப்பது எப்படி என்பது தொடர்பான கருத்தியல் அங்கீகார பிரச்சினை மேலெழுந்த பொழுதுதான் அறுபதுகளின் இறுதிப்பகுதியில் இந்த இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடு பேராசிரியர் அல்லாமா உவைஸ் அவர்களுடைய வழிகாட்டலின் பேரில் இடம்பெற்றதாக நாங்கள் அறிய உழைக்கிறோம், அறிய கிடைக்கிறது எங்களுக்கு. மேலும் சர்வதேச பல்கலைக்கழகங்களில் இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய பாடப்பரப்பு தொடர்பான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பிலும் இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகம் சிந்திக்கிறது. ஆக இவ்வாறான இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றால்தான் அவ்வாறான இலக்குகளை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் நான் ஞாபகமூட்ட விளைகிறேன். இந்த மாநாடு நடை நடைபெற்று முடிந்ததன் பிற்பாடு இந்த தார்மீக பொறுப்பினை இளம் தலைமுறையினரும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதையும் இங்கு நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உதாரணமாக அண்மையில் நாங்கள் அறிய கிடைத்தது அறிஞர் சித்திலப்பியனுடைய ஞானகுருவாக கசாவத்தை ஆலிம் புலவர் அவர்கள் இருந்ததாக. கசாவத்தை ஆலிம் புலவரை பற்றிய ஒரு ஆய்வுக் கட்டுரை இரண்டாயிரத்தி ரெண்டு மாநாட்டில் எங்களுடைய இதழில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அறிஞர் சித்திலப்பைக்கு ஒரு ஆன்மீக பக்கம் இருந்ததை இஸ்லாமிய தமிழ் இலக்கியம்தான் தற்பொழுது வெளிக்காட்ட விளைகிறது. நாங்கள் எவ்வாறு இந்த எங்களுடைய முன்னோர்களை கொண்டாட வேண்டும் என்பதற்கு சான்று பகர்கின்ற ஒரு தளமாக நாங்கள் இஸ்லாமிய தமிழ் இலக்கிய பரப்பினை பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் கசாவத்தை ஆலம் புலவரை பொறுத்தவரையில் அவர் இந்தியாவைச் சேர்ந்த சதகத்துல்லா அப்பா அவர்களுக்கு நிகராக அரபு இலக்கியத்தில் பாண்டித்தியம் பெற்ற ஒரு நபராக பார்க்கிறோம். அன்று இருந்த அனைத்து அறிஞர்களும் அவருக்கு அவ்வாறான சான்றிதழை கொடுத்ததற்கான சான்றுகள் இருக்கிறது.
இந்த வகையில்தான் எங்களுடைய முதுசங்களை எவ்வாறு ஆய்வு செய்வது, எங்களுடைய ஆலிம் புலவர்களை எவ்வாறு ஆய்வு செய்வது. முஸ்லிம்களின் முதலாவது குடியேற்றமாகிய பர்பல் என்று அழைக்கப்படுகிற பேருவளையை பொறுத்தவரையிலே பேருவளையில் முதலாவது முஸ்லிம் குடியேற்றம் வந்ததாகவும் எங்களுடைய மகான்கள் ஹதரமோத்திலிருந்தும் பக்தாதிலிருந்தும் மற்றும் ஹொராசான் தேசத்திலிருந்தும் இங்கு வந்து குடியேறியமையும் முஸ்லிம் சமூகத்தினுடைய இஸ்லாமிய இலக்கியங்களை தமிழ் மொழியின் மூலமாக பாடியதும் எங்களுடைய ஆன்மீக இலக்கிய செழுமை பெற்றிருப்பதற்கான காரணங்களையும் ஆய்வு செய்வது தற்பொழுது காலத்தின் தேவையாக இருக்கிறது. முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக சித்தரித்து நாங்கள் ஒரு ஆன்மீகமற்ற சமூகமாக அல்லது ஒரு வக்கிரம் நிறைந்த சமூகமாக எங்களை வரையறை செய்வதற்கு அல்லது அடையாளப்படுத்த முயற்சிக்கின்ற இக்கால தருவாயிலே நாங்கள் ஆத்மீக ஞானம் நிறைந்த சமாதானத்தை நேசிக்கின்ற ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள் என்பதை நிறுவுவதற்கு வரலாற்று ரீதியிலான ஆவணங்களோடு இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இஸ்லாமிய தமிழ் இலக்கியம் இன்றியமையாதது என்பதைத்தான் இந்த மாநாட்டின் சார்பாகவும் இஸ்லாமிய இலக்கிய ஆய்வகத்தின் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறோம்.
தொடர்வது பாடல் பக்கம். எத்தியோப்பிய பாடகர்களின் ரசூலுல்லா மீதான ஹம்து.
አሰላም አለይኩም ሰይዲ ሳዳቲ ያ ረሱላላህ ሚፍታሁል ኸይራት ተንዞሩና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ መውሊዱ ሲቃረብ አክበሩ ተሰማ ኑሩ ተዘጋጅቶ በአሊሙ ለማንዞሩና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ አርዋሁ የታጀ አበደና ዘላ ወደ ላይ ዘልቃ ምንም ሳይጉላላ ዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ከጀሊል ተጠርተ ከመላእላላ ክንፉን አጠናክሮ ጎማው ሳይለላህ እንዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ በጀሊል ቁድራ ሾልከው ያንን ኬላ ለእኛ እድል ሆነ አድርጎት ያን ሁላ እንዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ሰይድ አልሙስጠፋ ለእኛው ለኡመት ዘራቸው ተመርተ ከአብደላ ካሚና ተንዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ እኔን የሚገርመ ጃሂሉ ብዛት ማስተዋል ያቃተ ከዱንያ መንካታይ ዞሮ አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ወዳጃቸው ከስቶ ገፋዩ መስራት አሊሙ ተጨንቆ ጃሂሉ ኩራት ዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ፈይዱ የፈለቀ ነፍስ ያየ በመተ አለዛ ይኖራል እያንከራተተው ዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ በዘለመን በአ እየወተወተ ሁሉም የሚያጭደ ልቡ ያመረጠው ዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ በሚሰራው ስራ ቀልቡ ያልወቀሰ እያወቀሳት ፊት ኢየሱስ የባሰ ነው ዞሮና አቢ አይን ራህመት ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ሸፊኡ ሙዘቢ ሀሊቁ ሲናገር መሳይ የሌለለ ከእሱ የሚወዳደር ዞሮ ለአቢ አይነ ራህመቴ። ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ረሕመተ ላለ ከጠረፍ እስከ ዳር ያ አዋስፉ ብዛት ምንም የለው ወደር ዞሮ ለአቢ አይን ራህመቴ። ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ መሐመድ አልአሚን ለኡመት መሰተ ኩፍርን ገረሰሰ ጅህልናን በመክበር ዞሮ ለአቢ አይን ራህመት። ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ ሀባቦ ዘከሩ ጠንክረው ከልብ ለሙሐመድ አሚን ለኡመቱ ዘብ የዞሮ ለአቢ አይን ራህመት። ያ ነቢ ያ ነቢ ያ ረሱል ያ ረሱል ሀቢቢ ሀቢቢ።
இனி வருவது கட்டுரை பக்கம். இலங்கையின் இக்பால் கவிஞர் அப்துல் காதர் லப்பே என்ற தலைப்பில் லரீனா அப்துல் ஹக் எழுதியிருந்த கட்டுரையின் இரண்டாம் பகுதி. போராட்ட சிந்தனைகள் எனும் அவரது முன்னைய நூலில் உள்ள மூல இஸ்லாமும் மாறுபட்ட இஸ்லாமும் எனும் கட்டுரையிலும் இக்கருத்து உள்ளடங்கியிருப்பதை காணலாம். அதில் அவர், சூனியத்திலிருந்து சிந்தனை நிகழ்வதில்லை, அதேபோல் மொழி அறிவில்லாமலும் சிந்தனை தோன்றுவதில்லை. சிந்தனை நிகழ்வதற்கு சென்றகால சம்பவங்கள் பற்றிய அறிவு வேண்டும். அதோடு நிகழக்கூடிய சம்பவங்கள் பற்றிய மோதுதலும் வேண்டும். அப்போதுதான் சிந்தனை தொழிற்படும். முற்கூறிய இரண்டிலும் எவ்வித அக்கறையும் இல்லாதவர்களுக்கு சிந்தனை தொழிற்படுவதில்லை என்கிறார். ஆகவே இவ்விரு நூல்களிலும் உள்ள கட்டுரைகளின் கருத்துக்களை தொகுத்து நோக்கும்போது நமது சமூகச் சூழலில் நம்மை வழிநடத்தக்கூடிய மண்ணுக்கேற்ற சிந்தனை உதயமாவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பது புலனாகிறது. அப்துல் காதர் லப்பையின் மேற்கண்ட கருத்து ஒரு தூர தரிசனம் என்றால் அது மிகையல்ல. தத்துவத்தில் இருந்து இஸ்லாம் பிரித்து நோக்கப்படும் ஒரு நிலையையே நாம் இன்று நடைமுறையில் காண்கிறோம். பல்கலைக்கழக கல்வியை பொறுத்தவரையிலும் தத்துவம் கற்பது ஈமானை, இறை நம்பிக்கையை பாதிக்கும் என்பதான ஆற்றுப்படுத்தல்கள் சிரேஷ்ட மாணவர்களால் புதியவர்களின் உள்ளங்களில் திணிக்கப்படுவதை காணலாம். நமது வரலாறு, நமது சமூகச் சூழல் என்பவற்றுக்கு அமைவாக மண்ணுக்கேற்ற சிந்தனை வடிவமைப்பு என்ற பேச்சுக்கே இடமின்றி அரபு நாட்டுச் சிந்தனைகள் மொழிபெயர்ப்புகளின் வழியே இறக்குமதிச் சரக்காக கொண்டுவரப்பட்டமையையும் அவை நமது மண்ணுக்கு பொருந்தாமல் துருத்தி கொண்டு நிற்கும் அவலமான நிலையையும் கண்முன்னால் கண்டுகொண்டிருக்கிறோம். இந்த பின்புலத்தில் நின்று பார்க்கும்போது அப்துல் காதர் லெப்பையின் சிந்தனையின் ஆழமும் தூர நோக்கும் நமக்கு தெள்ளத் தெளிய வரும். பூரண வாழ்வு எனும் இந்நூலில் இக்பாலின் தத்துவம் தனித்துவம், இக்பாலின் சிந்தனைகள் எனும் மற்றுமிரு முக்கியமான கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளன. முதலாவது கட்டுரையில் இக்பாலின் சிந்தனை வழிநின்று மனித சக்தியின் மகத்துவத்தை விதந்துரைப்பதாய் அதுவே மனிதனின் தனித்துவமாய் முன்னிறுத்தப்படுகிறது. அவர் அதிலே இக்பாலின் பாலே ஜிப்ரீல் வரிகளை மேற்கோள் காட்டி, தத்துவம் மனிதனால் உணரப்பட்டு செயலாற்றும் சக்தியின் அளவுக்கேற்ப அத்தனித்துவத்தின் அழியாத்தன்மை நிலைபெறும். நான் என்பதை இத்தனித்துவம் எவ்வளவுக்கு உணர்ந்து இயங்க முற்படுகிறதோ அவ்வளவுக்கு இதன் மகத்துவம் உலகில் ஒளிரும் என்று வலியுறுத்துகிறார். மேலும் முனைப்பான ஊக்கத்தையும் அவ்வூக்கத்தினால் தொழிற்படும் சக்தியையும் விட்டொழித்து ஒரு மனிதன் சமூக குருடனாய் தனித்திருந்து சிந்திப்பது ஈற்றில் அவனை ஒரு குறுகிய எல்லைக்குள் தள்ளிவிடுவதோடு அவனது தனித்துவத்தின் வளர்ச்சியையும் அது மட்டந்தட்டிவிடும். மனிதன் இயக்கமற்ற ஒரு சடப்பொருள் அல்ல. தனித்துவம் அவனுள் மறைந்து நிற்கும் முனைப்பான ஒரு சக்தியாகும். இயங்கும் போதுதான் இச்சக்தி ஜொலிக்கும் என்று தன் கருத்தை மேலும் தெளிவுறுத்துகின்றார். அத்துடன் மனிதனின் தனித்துவம் இயங்காமை வாய்ப்பட்டு அப்படியே உலகத்திலிருந்து அடிபட்டு விடுமாயின் அதன் நிலை மரணித்த நிலையே அன்றி வேறில்லை. பல்வகை சக்திகள் நிரம்பிய இவ்வுலகில் மனிதன் தனது தனித்துவத்தின் சக்தியை வெளிப்படுத்தி அதனால் தனக்கும் சமூகத்துக்கும் பிரயோசனம் தரக்கூடிய காரியங்களை சாதிப்பதே இறைவனின் இலக்காகும் என்ற கருத்துக்களினூடே மனிதனின் தனித்துவம், சிந்தனை, இயக்கம் என்பவற்றுக்கிடையிலான உள்ளார்ந்த தொடர்பினை எடுத்துரைக்கிறார் எனலாம். அவை எவ்வாறு ஒன்றையொன்று வலுப்படுத்தவும் வளப்படுத்தவும் உதவும் என்பதையும் அவற்றுக்கிடையிலான சமநிலை பேணப்பட வேண்டியதன் இன்றியமையாமையையும் தன் எழுத்துக்களினூடே அவர் வலியுறுத்துகின்றார். சமூகத்தின் தேக்க நிலையை மாற்றி வீரியத்தோடும் உத்வேகத்தோடும் மேம்பாட்டை நோக்கியும் முன்னகர்வதற்கான அடித்தளம் யாதென்பதை அவர் தனது எழுத்துக்களின் வழியே அடையாளப்படுத்தியுள்ளார். இந்நூலில் இடம்பெற்றுள்ள மற்றொரு கட்டுரை இக்பாலின் சிந்தனைகள். இக்கட்டுரையில் அப்துல் காதர் லெப்பை இலங்கையின் ஆரம்பகால முஸ்லிம்களின் கல்வி நிலை பற்றிய வரலாற்றை ஒரு முன்னுரை போல குறிப்பிடுகின்றார். வெற்றி சடங்காசாரமாக இஸ்லாம் உருக்கொண்ட விதம் பற்றியும் அதில் அவர் விவரிக்கின்றார். எடுத்துக்காட்டாக, உயிருள்ளவர்களுக்கு வழிகாட்டியாக அருளப்பட்ட வேதம் உயிரற்ற மையத்துகளுக்கு ஓதி ஹதியா செய்யும் வேதமாக மாற்றப்பட்டது. அத்தோடு குர்ஆன் முஸ்லிம்களை விட்டும் விலகிவிட்டது. இதுதான் முஸ்லிம்களின் இன்றைய வீழ்ச்சிக்கு மூல காரணம். அன்றிலிருந்து முஸ்லிம்கள் குர்ஆன் போதகர்கள் என்ற நிலையிலிருந்து குர்ஆன் வியாபாரிகள் என்ற நிலைக்கு மாறிவிட்டனர் என்ற காரசாரமான வரிகளை குறிப்பிடலாம்.
குர்ஆனின் பெயரால் மக்களை பிழையாக வழிநடத்தி சதா சர்வகாலமும் அவர்களை உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலும் வெற்று பெருமித மனோநிலையிலுமே வைத்துக்கொண்டு அதன் மூலம் பிழைப்பு நடத்தும் போலிகளின் முகமூடிகளை கிழித்தெறியும் மிக தீவிரமான சமூக விமர்சனமாக இவ்வரிகள் அமைந்துள்ளன என்பதில் ஐயமில்லை. அதே கட்டுரையில் அறிவின் பெருக்கத்தாலும் அறிவியல் தொழில்நுட்பத் துறைகளின் விரிவினாலும் தேடலின் தாகம் மிகைத்துவிட்ட இளம் சமுதாயத்தின் தவிப்பினை சாந்தி செய்யும் ஞானியாக அல்லாமா இக்பாலை அவர் அடையாளப்படுத்துகிறார். அவரது சிந்தனைகள் எவ்வாறு மனிதகுல மேம்பாட்டுக்கு வழிவகுக்கும் வல்லமை வாய்ந்தன என்பதை தனது கட்டுரையில் ஆணித்தரமாக நிறுவுகின்றார். மனிதனின் வாழ்வு தற்காலிகமானது. கொஞ்ச காலமே மனிதன் பூமியிற் தங்குகிறான். அப்பால் வருகின்றவர்களுக்கு அவன் தனது இடத்தை விட்டு விலகிவிடுகிறான். இந்த நிலையில் இவனுக்கு எதையும் சொந்தம் கொண்டாட முடியாது. இது இயற்கை. இதனாலேதான் இறைவன் இப்பிரதிநிதிக்கு எல்லாவற்றையும் அமானிதம் என்ற முறையில் தற்காலிகமாகவே கொடுத்துள்ளான். பூமி இறைவனை பொறுத்தவரை தனியுடைமை நிரந்தரம், மனிதனை பொறுத்தவரை பொது உடைமை தற்காலிகம் என்று கூறும் கவிஞர் அப்துல் காதர் லெப்பை தன் கருத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் ஜாவித் நாமாவில் உள்ள அல்லாமா இக்பாலின் வரிகளை மேற்கோள் காட்டுகின்றார். இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.